ஆதிரா அவங்க அப்பா அருணாச்சலத்துக்கிட்ட தான் லவ் பண்ணுற அருணை பற்றியும் அவன் தான் தனக்கு பெஸ்ட் மேட்சாக இருக்க முடியும் அப்படிங்கிறதையும் அவனை தவிர வேற யாரையும் தன்னோட வாழ்க்கை துணையாக நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு எவ்வளவோ முறை எடுத்து சொல்லிட்டான். அந்த பொண்ணு ஆதிராவுக்கு 24 வயசு. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியில் MSc IT படிச்சிருக்கா. உயரம் கிட்டத்தட்ட 5.5 அடி இருக்கும். அவங்க அம்மாவை மாதிரி நல்ல லட்சணமாக கோதுமை நிறத்தோட இருந்தா. ஆதிராவுக்கு அம்மா இல்லை, அப்பா அருணாச்சலம் மட்டும்தான். ஆதிராவும் அவளோட பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருந்த அருணும் 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆதிராவோட அப்பாவும் அந்த தொகுதியோட எக்ஸ்எம்எல்ஏ. அவருக்கு கட்சி செல்வாக்கும் அதிகம். ஆதிரா பேர்லேயே தீநகரில் ஒரு பெரிய நகைக்கடையும் துணிக்கடைகளும் வச்சுருந்தாரு. அந்த வட்டாரத்தில் எங்கே ஃபங்க்ஷன் நடந்தாலும் முதல் மரியாதை என்னவோ அவருக்கு தான். அருணும் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் பையன். டிசிஎஸில் கம்ப்யூட்டர் இன்ஜினியராக ஒரு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டுருக்கான். ஆதிரா கடந்த 2-3 நாளாக அருணை பற்றியும் அருணோட ஃபேமிலியை பற்றியும் நல்லா எடுத்து சொல்லி அருணாச்சலத்தை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ண பார்த்துட்டான். ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அருணாச்சலத்துக்கு தன்னோட ஜாதி மேலேயும் ஸ்டேட்டஸ் மேலேயும் அவ்வளவு பிரியம். ஆதிராவோட காதல் விஷயம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அவங்க அப்பா அருணாச்சலத்துக்கு தெரிய வந்துருச்சு. அப்போ இருந்தே வீட்டில் ஒரே வாக்குவாதம் தான். அருணும் அருணாச்சலத்தை நேரில் பார்த்து அவரை கன்வின்ஸ் பண்ண எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தான். ஆனால் அருணை ஒரு பொருட்டாக கூட மதிக்கிறதுக்கு அருணாச்சலத்துக்கு மனசில்லை. அருணாச்சலம் ஆதிராவோட ஃபோனை முதல்ல பிடுங்கி வைக்க முயற்சி பண்ணாரு. ஆனால் ஆதிரா விடாப்பிடியா அதை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டதுனால அவளோட சிம் கார்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டாரு. அதோட நிற்கல, வீட்டில் இருந்த இன்டர்நெட் ஒய்ஃபியையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டாரு. ஆனால் ஆதிரா ஃபோன் சிம்மை டீஆக்டிவேட் பண்ண உடனே அடுத்ததாக அருணாச்சலம் இன்டர்நெட் மேலே தான் கை வைப்பாருன்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே அருணுக்கு ஒரு இமெயிலை தட்டிட்டா. சப்போஸ் அருணை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு வழி இல்லைன்னா வீட்டில் ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் தன்னோட ரூமை ஒட்டி வர மழைநீர் குழாய் வழியாக பேப்பர் மெசேஜஸ் அனுப்புகிறதா சொல்லியிருந்தான். ஆதிராவோட ரூம் ஜன்னலுக்கு வெளியே அந்த மழைநீர் குழாய் கையெட்டுற தூரத்தில் தான் இருந்துச்சு. அது வழியாக தான் மேலே மொட்டை மாடியில் கலெக்ட் ஆகிற மழை தண்ணி எல்லாமே போகும். அதில் தான் ரீசெண்டாக ஓட்டை விழுந்துருச்சு. அதுவும் ஆதிரா ரூம் ஜன்னல்ல இருந்து கையெட்டுற தூரத்தில். ஆதிரா ஆல்ரெடி 2 நாளாக ஹவுஸ் அரெஸ்டில் தான் இருந்தா. அவங்க அப்பா அருணாச்சலம் ஆதிரா எக்காரணத்தை கொண்டு வீட்டை விட்டு மட்டும் வெளியே போயிடக்கூடாது அப்படிங்கிறதுல குறியாக இருந்தார். அவளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு அப்பப்போ பரிமளா மட்டும் வந்துட்டு போவா.
ஜேம்ஸ் எப்பவுமே வீட்டு கேட்டு பக்கம் செக்யூரிட்டியாக காவல் இருப்பான். அருணாச்சலம் தான் பார்க்குற மாப்பிள்ளையோட ஆதிராவுக்கு கல்யாணம் ஆகிற வரைக்கும் இனிமே இது இப்படித்தான் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தார். தான் முந்தின நாள் எழுதின பேப்பரை பார்த்துட்டு அருண் ரோட்டில் நின்றுக்கிட்டாவது ஜன்னல் வழியாக தன்னை பார்த்து ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணுவான் அப்படின்னு நினச்சா ஆதிரா. ஆனால் அருணை ஆளையே காணோம். தான் அப்பானால அருணுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டிருக்குமோன்னு பயந்த ஆதிரா வீட்டு ஜன்னல்லேருந்து அப்பப்போ ரோட்டை பார்த்து ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திக்கிட்டே இருந்தா நாள் முழுக்க. ஆனால் அவங்க இருந்த செரின் கார்டன் வில்லா கேட்டட் கம்யூனிட்டியில் அப்போ இருந்ததோ ரெண்டே ரெண்டு பங்களா தான். அந்த 40 அடி அகலத்தில் இருந்த அந்த ரோட்டோட ஆப்போசிட்டில் தான் இந்த ரெண்டு பங்களாவும் அமைஞ்சிருந்துச்சு. ஆதிராவோட வீட்டுக்கு எதிரில் இருந்தது செழியன் சுமதி அப்படிங்கிற தம்பதிகளோட வீடு. கல்யாணம் ஆகி 12 வருஷமாகியும் அவங்களுக்கு குழந்தைங்க இல்லை. செழியன் ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். வருஷத்தில் பாதி மாதம் ஊர்லேயே இருக்க மாட்டான். சுமதியும் கிளப்பு ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சுற்றிட்டே தான் இருப்பான். வெளியில் ஆதிரா ஜாகிங் போகும்போது சுமதி அப்பப்போ பார்த்து பேசுவாள். தன்னோட பெட்ரூம்லேருந்து ஆதிராவோட பெட்ரூம் தெரியும் அப்படிங்கிறதுனால பால்கனியில் வந்து பார்க்கும்போதெல்லாம் ஆதிராவுக்கு கையசைப்பா. அருணாச்சலம் கட்சி வேலையாக தென்காசிக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஜன்னல் வழியாக ஹெல்ப் ஹெல்ப்னு கத்திட்டு இருந்த ஆதிராவோட குரல் ரெண்டே ரெண்டு பேர் காதில் தான் கெட்டுது. ஒன்று ஜேம்ஸ், அவன் கண்டுக்க போகிறதே கிடையாது. இன்னொன்று சுமதி. என்னடான்னு கேட்கலான்னு வந்த சுமதியை வழிமறிச்ச ஜேம்ஸ் எல்லாத்தையும் சொன்னான். ஆதிரா ஜன்னல் வழியாக பார்த்துக்கிட்டு தான் இருந்தா. சுமதி தலையாட்டிகிட்டே மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போயிட்டான். அதுக்கப்புறமா சுமதி ஜன்னல் வழியாக ஏதாவது சைகை காமிப்பாளான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா ஆதிரா. எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அது சரி, எக்ஸ் எம்எல்ஏவை பகச்சிக்கிறதுக்கு யாருக்கு தான் தைரியம் வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டா ஆதிரா. சாயங்காலம் வீட்டுக்கு வந்த செழியன் காதலையும் ஆதிரா கத்துன சத்தம் கேட்டுச்சு. அவன் சுமதி கிட்ட ஏன் அந்த பொண்ணை ஹெல்ப் கேட்டு கத்துதுன்னு கேட்டான். சுமதியும் ஆதிராவை ஏன் வீட்டுக்குள்ளே அடைச்சி வச்சிருக்காங்கன்னு சொன்னா, அவளுக்கு கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு ஃபோனோ இன்டர்நெட்டோ எதுவும் இல்லாதனால தான் கத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொன்னான். கத்தி கத்தி ரொம்பவே டயர்டாகி போன ஆதிரா கிச்சனுக்கு போய் பாட்டில் இருந்த தண்ணியை முழுசாக காலி பண்ணிட்டு அவள் பெட்டில் வந்து உளுந்தவ தான். அவள் எப்போ தூங்கி போனா அப்படிங்கிறது அவளுக்கே தெரியல. எங்கேயோ பக்கத்தில் ஃபுல் சவுண்டில் ஓடிட்டு இருந்த மன்மதராசா பாட்டு தான் அவளை எழுப்பி விட்டுச்சு. எதிர்த்த வீட்டு பெட்ரூம் ஜன்னல்ல இருந்து தான் அந்த பாட்டு வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆதிரா கீழே கேட்டில் பார்த்தப்ப ஜேம்ஸ் அங்கே இல்லை.
நைட்டு எப்போவுமே 9 மணிக்கு மேலே ஜேம்ஸ் கொஞ்ச நேரமாவது காணாமல் போயிடுவான்.
எதுக்காகன்னு நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க. அருணாச்சலம் ஊரில் இல்லாதப்பெல்லாம் அவன் வர்றதுக்கு 12 1 மணி கூட ஆகிடும். எதிர்த்த வீட்டிலேருந்து அடுத்தடுத்த பாட்டு ஃபுல் சவுண்டில் வந்த வண்ணமே இருந்துச்சு. ஆதிராவுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. என்னடா இது அப்படின்னு சொல்லி சுமதி வீட்டு பெட்ரூம் ஜன்னலை பார்க்கும்போது தான் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள பெரிய வாக்குவாதம் நடக்கிறதே தெரிஞ்சுது.
அடுத்ததா ஆளான நாள் முதலா சாங் ஓட ஆரம்பிச்சது. தெருவுலையோ ரெண்டு தெருநாய் தான் சுற்றிட்டு இருந்துச்சு. அதை தவிர வேற யாரும் இல்லை. வழக்கமாக இந்த நேரத்தில் வர தவளைகள் வெட்டுக்கிளிகள் சத்தம் கூட இந்த பாட்டு சத்தத்தில் கேட்கவே இல்லை. இப்போ ஆதிரா சுமதி வீட்டு ஜன்னலை பார்த்தப்ப செழியன் சுமதியை அடிக்க ஆரம்பிச்சிருந்தான். ஆதிரா தன்னோட செல்போன் கேமராவை ஜூம் மோடில் வச்சு சுமதி வீட்டு ஜன்னலை கவனிக்க ஆரம்பிச்சா.
செழியன் போதையில இருந்தது நல்லாவே தெரிஞ்சுது. செழியன் சுமதியோட கன்னத்துல மாறி மாறி சப்பு சப்புன்னு அறைய ஆரம்பிச்சான்.
ஒரு கட்டத்துக்கு மேலே அவ தலைமுடியை பிடிச்சி ஜன்னல் கம்பியில் மோத கூட ஆரம்பிச்சிட்டான். சுமதியும் அவனோட பிடியிலிருந்து விடுபடுறதுக்காக ஆன மட்டும் போராடி பார்த்துட்டா. அவனோட முரட்டு கைகளிலிருந்து விடுபட்டு ஓடுறது ஒன்றும் சாதாரணமானதில்லை சுமதிக்கு. ஆதிராவுக்கு கொஞ்சம் பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ அந்த காட்சியை ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சா. பாட்டு சத்தத்துக்கு நடுவில் நடுவில் சுமதியோட அலறல் சத்தம் ஆதிராவோட காதுகளை கிழிச்சுது. ஜேம்ஸை கூப்பிடலாம் அப்படின்னாலும் அவனும் இங்கே இல்லை. யாருக்காவது ஃபோன் பண்ணி ஹெல்ப் கேட்கவும் முடியாது. ஆதிரா சுமதியை நினச்சி பரிதவிச்சு நின்னா. அப்போதான் அந்த பயங்கரம் நடந்துச்சு. செழியன் ஜன்னலில் போட்டிருந்த ஷீர் கர்ட்டனை முறுக்கி பிடிச்சு சுமதியோட கழுத்தில் போட்டு நெருக்க ஆரம்பிச்சிருந்தான். சுமதியோ கழுத்தில் இறுக்கி பிடிச்சிருந்த கர்ட்டன் துணியை தளர்த்துறதுக்காக போராடிட்டு இருந்தா. ஃபோனை கீழே தவற விட்ட ஆதிரா கண்ணை இறுக்கி மூடி வீல்னு கத்தும்போது சுமதியோட உடம்பு அடங்கி போச்சு. ஆதிராவோட வீல் சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறமா தான் செழியனுக்கு தான் என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதை உரைச்சுது. ஆதிரா தன்னோட பெட்ல தலையை பிடிச்சிட்டு உட்காந்துருந்தா. அவ கண்களில் கண்ணீர் தழும்பி நின்னுச்சு. செழியனும் 2 நிமிஷம் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்னுட்டான். அதுக்கப்புறம் தான் காதை கிழிச்சுக்கிட்டு இருந்த அந்த பாட்டு சத்தம் நின்னுச்சு. ஆனால் அந்த நிசப்தத்தில் மாறி மாறி வந்த தவளை வெட்டுக்கிளியோட சத்தம் ஆதிராவோட நெஞ்சில் தீயள்ளி எரியிற மாதிரி இருந்துச்சு. செழியன் தன்னோட நிலைமையை உணர ஆரம்பிச்சான். டக்குன்னு கீழே எட்டி எதிர்கேட்ட பார்த்தான். ஜேம்ஸ் அங்கே இல்லை. அவனுக்கு நல்லா தெரியும் இது வரைக்கும் ஆதிரா இந்த விஷயத்தை யார்கிட்டையும் சொல்லியிருக்க முடியாதுன்னு. சுமதியோட உடம்ப நகர்த்தி பெட்டுக்கடியில் அமுத்தி மறைச்சி வச்சான். ஒரு ஹூடி டிஷர்ட் எடுத்து போட்டுக்கிட்டான். செழியன் கீழே வந்து அவங்க வீட்டு கேட்டை திறக்கிற அந்த செகண்ட் ஆதிராவுக்கும் கொஞ்சம் அதிர்ஷ்டம் ஒட்டி இருந்துச்சு போல இருக்கு. ஜேம்ஸ் வந்துட்டான். ஆதிரா ஜேம்ஸை பார்த்த உடனே சீக்கிரம் வீட்டுக்குள்ள வரும்படி கத்த ஆரம்பிச்சா. ஆனா ஜேம்ஸ் கேட்டை திறந்து உள்ள போறதுக்கு முன்னாடியே ஒரு பெரிய இரும்பு ராடு அவனோட பின்னந்தலையை தாக்கியிருந்துச்சு. அந்த இடத்துலயே ஜேம்ஸ் சரிஞ்சு விழுந்தான். செழியன் தன்னோட தலையை நிமித்தி ஜன்னலோரமா நின்னுகிட்டு இருந்த ஆதிராவை ஒரு விதமான குரூரத்தோட பார்த்தான்.
ஆதிராவுக்கு அந்த செகண்ட் கொலை நடுங்கி போச்சு. செழியன் ஜேம்ஸ் கைகளை பிடிச்சி செடிகளுக்கு பின்னாடி தர தரன்னு இழுத்துட்டு போனான். ஆதிரா யோசிக்க ஆரம்பிச்சா. செழியன் அடுத்ததா கொல்ல வர போறது தன்னைத்தான், தான் எப்படி தப்பிக்கிறதுன்னு யோசிச்சா. டக்குன்னு பிரிண்டர் மேலே இருந்த A4 ஷீட்டை எடுத்து பால் பாயிண்ட் பென்னால எழுத ஆரம்பிச்சா. எதிர் வீட்டு செழியன் சுமதியை கொன்னதை நான் பார்த்துட்டேன், அவன் என்னை கொல்ல வரான், ப்ளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு. அப்பதான் வானம் தூறல் போட ஆரம்பிச்சதை உணர்ந்த ஆதிரா அதே மாதிரி 2-3 பேப்பரில் கடகடன்னு எழுத ஆரம்பிச்சா. அதெல்லாம் தனித்தனி பிளாஸ்டிக் கவரில் போட்டு அதோட வாய்ப்பகுதியை இறுக்கி கட்டுனா. அது எல்லாத்தையும் ஜன்னலுக்கு வெளியே இருந்த மழைநீர் குழாய் ஓட்ட வழியா ஒன்னொன்னா போட்டா. அருண் கையில் எப்படியாவது இது சீக்கிரம் கிடைச்சிடணும் அப்படின்னு ஒரு செகண்ட் மனசுக்குள்ளே வேண்டிக்கிட்டா. சப்போஸ் செழியனால் தனக்கு ஏதாவது ஆகிட்டாலும் அந்த வீடியோ ரெக்கார்டு இருந்த ஃபோன் அப்பா கையில் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால அதை பத்திரப்படுத்தணும்னு நினச்சிக்கிட்டான். அவள் முகமெல்லாம் வியர்த்து ஒழுகிட்டு இருந்தது. செழியன் கதவை உடைச்சிட்டு உள்ளே வரதுக்குள்ளார எப்படி தப்பிக்க முடியும் அப்படிங்கிற பதட்டம் அவகிட்ட இருந்துச்சு. அவளுக்கு நல்லா தெரியும் எப்படி இருந்தாலும் வீட்டை விட்டு வெளியே போக முடியாது அப்படின்னு. அவ மூளை அப்போ பரபரன்னு யோசிக்க ஆரம்பிச்சது, எங்கே ஒளியலான்னு. அந்த வீட்டில் மொத்தம் 4 அறைகள். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருந்ததோ 3 ரூம். அதில் 2 ரூமோட சாவி கதவுலேயே தான் இருந்துச்சு. ஃபோனை கையில் எடுத்துக்கிட்டு கீழே ஓட எத்தனித்த ஆதிரா அந்த 2 ரூமையும் பூட்டி சாவியை கையில் எடுத்துக்கிட்டான். அவளுக்கு தெரியும் செழியன் வீட்டுக்குள்ளே வந்துட்டாலும் முதல்ல பூட்டின ரூமில் தான் ஆதிரா இருப்பான்னு அங்கே தான் தேடுவான் அப்படின்னு. அதன் மூலமாக சில நிமிஷங்கள் நேரத்தையாவது கடத்தலாம் அப்படிங்கிறதான் அவளோட நினப்பு. படிகளில் சரசரன்னு இறங்கின ஆதிரா கிச்சனுக்கு வெளியே ஒரு டேபிள் மேலே இருந்த ஃப்ளவர் வாஷுக்குள்ளார அந்த சாவியை உள்ளே போட்டா. கிச்சனுக்குள்ளே போந்த ஆதிரா ஃபோனை அரிசி ட்ரம்முக்குள்ளார இருக்க அரிசியில் முக்கி வச்சா. எங்கே ஒளியலான்னு 2 செகண்ட் யோசிச்ச ஆதிரா சிலிண்டர் கேபினெட்டை திறந்தா. அந்த சிலிண்டர் கேபினெட்டுக்குள்ளார 2 சிலிண்டர் இருந்துச்சு. ஒன்று யூஸ் பண்ணிட்டு இருந்தது, ஒன்று எம்டியாக இருந்துச்சு. ட்ராலியோட இருந்த எம்டி சிலிண்டரை நவுத்துனான். அதை நகர்த்திக்கிட்டு இருக்கும்போதே வெளியே செழியன் கதவு லாக்க உடைக்கிறதுக்கான முயற்சிகளை மேற்கொண்ட சத்தம் கேட்டுச்சு. வேகமாக சிலிண்டர் நகர்த்தின ஆதிரா அதை கிச்சனுக்கு ஒட்டி இருந்த யூட்டிலிட்டி ஏரியாக்குள்ள தள்ளனா. தன்னை சிலிண்டர் கேபினெட்டுக்குள்ள ஒளிய வச்சுக்கிறதுக்கு முன்னாடி சிங்கு கீழே இருந்த கேபினெட்லேருந்து எதையோ எடுத்தா. அது வேற ஒன்றும் இல்லை, கிளாஸ் கிளீனர் இருந்த ஸ்ப்ரே பாட்டில் தான். ஆனால் அவளோட கெட்ட நேரம் அது எம்டியாக இருந்துச்சு. இப்போ கதவை லாக்க உடைக்கிறதுக்கான பலமான சத்தமே கேட்டுச்சு அவளுக்கு.
ஒரு செகண்ட் கூட தாமதிக்காத ஆதிரா கிச்சன் மளிகை ஜாமான கண்டெய்னர்ஸ் வச்ச இடத்துல இருந்து மிளகா பொடி டப்பாவை எடுத்துக்கிட்டா. சிலிண்டர் கேபினெட்டுக்குள்ளே போடுறதுக்கு ஒரு செகண்ட் முன்னாடி அங்கே தண்ணியோடு இருந்த வாட்டர் பாட்டிலை எடுத்துக்கிட்டு உள்ளே பூந்து கதவை சாத்திக்கிட்டா. உள்ள யூஸ் பண்ணிட்டு இருந்த சிலிண்டருக்கு பின்னாடி தன்னை முழுசா மறைச்சிக்க முயற்சி பண்ண ஆதிரா பாட்டில் இருந்த தண்ணியை 2 முடக்கு குடிச்சிட்டு ஆசுவாசப்படுத்திக்கிட்டு தன்னோட மூச்சை மெதுவாக உள்ள இழுத்து விட ஆரம்பிச்சா. செழியன் வீட்டுக்குள்ளே வந்துட்டதை ஆதிரா உணர்ந்தா. நேரா செழியன் மாடிக்கு தான் போனான். நேரா பூட்டி இருந்த அந்த அறைக்குள்ளார தான் ஆதிரா இருப்பான்னு நினைச்ச செழியன் அந்த அறையோட கதவை தான் கொண்டு வந்திருந்த பெரிய சுத்தியில வச்சு உடைக்க ஆரம்பிச்சான். அவன் கதவை உடைக்கிறதுக்காக அடித்த ஒவ்வொரு அடியும் ஆதிரா இதய துடிப்பை அதிகப்படுத்திட்டே இருந்துச்சு. சத்தம் நின்றுச்சு. உள்ளே போய் ஆதிரா அங்கே இல்லைன்னு உறுதிப்படுத்திக்கிட்ட செழியன் அடுத்ததா அடுத்த கதவையும் உடைக்க ஆரம்பிச்சான். ஆதிரா தான் வச்சிருந்த எம்டி ஸ்ப்ரே பாட்டிலோட கேப்பை திறந்தா. அடுத்த கதவை உடைக்கிற சத்தமும் அடங்கிருச்சு. அடுத்த 5 செகண்ட்ல அந்த ரூமையை விட்டு செழியன் வெளியே வந்துட்டான். அவன் முகமெல்லாம் வெறி பிடிச்ச மிருகம் மாதிரி இருந்துச்சு. அப்போதான் ஆதிரா கையில் இருந்த டப்பால இருந்த மிளகாப்பொடி ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ள உள்ளேயும் வெளியவுமா கொட்ட ஆரம்பிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் தண்ணியை அந்த பாட்டிலில் நிரப்புனான். தண்ணியை நிரப்பும் போதே செழியன் படியில் இறங்குற சத்தம் அவனுக்கு கேட்டுச்சு. ஸ்ப்ரே பாட்டிலோட கேப்பை போட்டு இறுக்கி மூடுனான். அடுத்ததா செழியன் வந்தது கிச்சனுக்குள்ளார தான். ஆதிராவோட இதயம் படபட படபடன்னு வேகமாக துடிக்க ஆரம்பிச்சது. அந்த ஸ்ப்ரே பாட்டிலை நெஞ்சோட இறுக்கி பிடிச்சிக்கிட்டு தன்னோட உடம்பு முழுக்கையும் அந்த சிலிண்டர் பின்னாடி மறைச்சிக்கிட்டு உட்காந்துருந்தா. வரிசையாக எல்லா கேபினட்டும் படார் படார்னு திறக்கிற சத்தம் கேட்டுச்சு. ஆதிரா கடைசி போராட்டத்துக்கான உறுதியை நெஞ்சில புதைச்சிக்கிட்டா. தடால்னு அவ உட்காந்துட்டு இருந்த கேபினட் கதவு திறந்துச்சு. டக்குன்னு ஸ்ப்ரே பாட்டிலில் எடுத்து பாட்டிலில் இருந்த ஸ்ப்ரே ஆகிற ஓட்டையை சிலிண்டர் இடுக்குள்ளார வச்ச ஆதிரா உள்ள எட்டி பார்த்த செழியன் கண்ணுலேயே ஸ்ப்ரே பண்ண. ஆன்னு செழியன் கத்துன அலறல் சத்தம் அவ காதை கிழிச்சுது. செழியன் கண்ணை பிடிச்சிக்கிட்டு கிச்சன் தரையில உருண்டான். கொஞ்சமும் தாமதிக்காத ஆதிரா சிலிண்டர் நகர்த்திட்டு கேபினட்டை விட்டு வெளியே வந்தா. கிச்சனை விட்டு ஹாலுக்கு ஓடுறதுக்காக தாவுனா. அப்ப செழியனோட கை ஆதிராவோட வலது காலை கெட்டியா பிடிச்சிக்கிச்சு.
ஆதிரா தடுமாறி கீழே விழுந்தா. ஒரு வழியா சமாளிச்சு எந்திரிச்சு உட்கார்ந்த செழியன் தன்னோட ஷூ காலில் ஆதிராவோட காலை அமுத்தி பிடிச்சிக்கிட்டு பக்கத்தில் அந்த சிங்க் டேப்பை ஓப்பன் பண்ணி தண்ணியை எடுத்து மூஞ்சில அரைஞ்சிக்க ஆரம்பிச்சான். அவன் கண்ணை லைட்டாக திறக்க முயற்சி பண்ண போது அவன் கண்ணில் பட்டது கிச்சன் மேடையில் இருந்த கத்தி. அதை கையில் எட்டி எடுத்து அவன் முழு பலத்தோட திரும்பி ஆதிரா மேலே குத்துனான். ஆனால் கத்தி பட்டதோ குக்கர் மூடி மேலே. அதை பலமாக பிடிச்சிட்டு இருந்தது அருணோட கைகள். இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத செழியனை அருண் சராமரியாக தாக்க ஆரம்பிச்சான் அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கரோட கனமான மூடியினால. அருண் தன்னோட தாக்குதலை நிறுத்தினது செழியன் தன்னோட சுயநினைவை இழந்து மயங்கினதுக்கு அப்புறமா தான். ஆதிராவோட முகம் அருணோட நெஞ்சுக்குள்ளே புதஞ்சிருந்துச்சு. அவளோட கண்ணீர் அவனோட சட்டையை நனைச்சிருந்துச்சு. 10 நிமிஷத்தில் போலீஸ் வந்து செழியனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க. சுமதி வீட்லேயும் ஒரே போலீஸ் கூட்டம். அங்கே வந்த ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரெச்சரில் ஜேம்ஸ் ஏற்றி அனுப்பப்பட்டான். ஆதிரா அருண்கிட்ட, ஏன் உன்னை கொஞ்ச நேரம் முன்னாடி வந்திருந்தா தான் என்ன, இன்னும் ஒரு நிமிஷம் லேட்டாக இருந்தாலும் என்னை உயிரோட பார்த்துருக்க முடியாதுல்ல அப்படின்னா. அதுக்கு அருணும், நானே நல்ல வேலையாக கடவுள் சரியான டைமில் அந்த மெசேஜை என் கண்ணில் காமிச்சிட்டாருன்னு நினச்சிட்ருக்கேன். ஆனாலும் அதுமா நான் உன்னை காப்பாத்துனேன்னு சொல்கிறத விடவே அந்த குக்கர் மூடி தான் உன்னை காப்பாத்துச்சுன்னு சொல்லணும். ஆமாம், என்ன பிராண்ட் அது? ப்ரெஸ்டீஜா ஹாக்கின்ஸா? கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பிராண்டை தான் நான் வாங்க போகிறேன், சரியா அப்படின்னு சொல்லிக்கிட்டே அருண் கலகலன்னு சிரித்ததும் ஆதிராவும் சிரிக்க ஆரம்பிச்சா. இந்த மேட்டர் அடுத்த நாளே டிவியில், நியூஸ் பேப்பரில், எல்லா மீடியாலையும் பரபரப்பாக பேசப்படவே அருண் ஆதிராவோட காதல் விவகாரம் தானாகவே விளம்பரம் ஆயிடுச்சு. அருணாச்சலத்தை கூப்பிட்ட கட்சி தலைவர், இதுக்கு மேலே அருணாச்சலம் அருண் ஆதிராவோட கல்யாணத்தை தடுக்கிறது கட்சியோட இமேஜையும் பாதிக்கும், அது வரப்போகிற எலெக்ஷனில் அருணாச்சலத்துக்கு பின்னடைவை கொடுக்கும் அப்படின்ட்டு கண்டிச்சார். அப்புறம் என்ன, இந்த மாதிரியான விறுவிறுப்பான கதைகளையும் சுவாரஸ்யமான கதைகளையும் நீங்கள் நம்ம செவியமுது சேனலில் கேட்டு மகிழலாம் தொடர்ச்சியாக. கதை பிடிச்சிருந்தா செவியமுதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது கதைகளோட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கணும்னா கூடவே இருக்க அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரியான கதை யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க முடிஞ்சா. Thanks for listening.